வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் உள்ள தாஜ் ஹோட்டல்லேருந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு பஸ் பயணம் பண்ணி கொண்டிருந்தேன். அதுவும் இந்த பஸ் பயணத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நான் டபுள் டக்கர் பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் டபுள் டக்கர் பஸ்ஸில் பயணம் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் சுத்தமாக கிடையாது. ஆனால் மும்பையில் அந்த வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த வாய்ப்பை நான் ரொம்ப ஸ்மார்ட்டாக பயன்படுத்திக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது ஒரு நல்ல அனுபவம் எனக்கு. ஸோ ஜாலியாக இருந்தது. ரொம்ப மழை வந்து ரொம்ப மிதமான மழை, நல்ல ஒரு க்ளவுடியான கிளைமேட்டு, வெயில் பெருசாக தெரியல. ஸோ இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி என்ன கேட்டிங்கன்னா, மும்பையில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு நான் ரொம்ப வருஷமாக போகணும் அப்படின்றது வந்து என்னோட கனவு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா போன வாட்டி நான் மும்பை போனப்போ இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் இந்த வாட்டி அந்த வாய்ப்பை தவற விடக்கூடாது அப்படின்றதுக்காகவே இப்போ இந்த கோயிலுக்கு டைரெக்டாக பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு கேட்டவுடனே ரொம்ப சந்தோஷம் எனக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் போய் ஆட்டோ இல்லை ஒரு டாக்ஸி எடுத்தோன்னு வைங்களேன், ஏகப்பட்ட அமௌண்ட்டை கறந்துருவாங்க. ஆனால் பஸ்ஸு வெறும் இருபது ரூபா தான், அதுவும் டபுள் டக்கர் பஸ்ஸு. ரொம்ப ஜாலியாக ஏசியில் போயிட்டு இருந்தோம். போகிற நேரத்தில் சரியான மழை. ஸோ மும்பை நகரத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள் எப்படி இருக்குது, மழை பெஞ்சா மும்பை எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் நல்லா ஜாலியாக ரசித்து பாருங்களேன். ஸோ இதெல்லாம் ரசித்து பார்த்ததுக்கப்புறம் இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா, மும்பையிலேயே ரொம்பவே ஃபேமஸான மகாலட்சுமி கோயிலுக்கு தாங்க போயிருக்கிறேன். இந்த கோயில் வந்து ரொம்பவே விசேஷமான கோயில். அதுவும் இந்த கோயிலிருந்து பார்த்தா அம்பானி அவர்களோட வீடு தெரியுமா? அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா, முகேஷ் அம்பானி இருக்கார் பார்த்தீங்களா, இவர் காலையில் கண்ணு முழிக்கிறது அந்த மகாலட்சுமி கோயிலில் தான். அவரோட வீட்டோட பால்கனியிலேருந்து பார்த்தா அந்த கோயில் டைரெக்டாக தெரியும். அதை ஃபேஸ் பண்ண மாதிரி தான் கட்டியிருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த கோயிலோட வரலாறு என்ன, இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்றத பற்றி சொல்கிறேன். இப்போ நான் இந்த கோயிலோட வீதியில் தான் நடந்துட்டு போகிறேன். ஸோ அன்றைக்கி மழை பெஞ்சனால கொஞ்சம் கிளம்சியாக இருக்குது. இருந்தாலும் இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்வீட் ஒன்று இருக்குங்க. அந்த ஸ்வீட்டை வந்து நான் தமிழ்நாட்டு பக்கம் சாப்பிட்டது கிடையாது. மும்பை மகாராஷ்டிராவில் இது ரொம்ப ஃபேமஸாக. அந்த ஸ்வீட் வந்து ஒரு பாலால் செய்யப்பட்ட ஸ்வீட்டு. அந்த கோயிலுக்கே வந்து உண்டான ஒரு விசேஷமான ஸ்வீட்டாக. நீங்கள் எப்போ மகாலட்சுமி கோயில் போனாலும் அந்த ஸ்வீட்டை மறக்காமல் டேஸ்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. அது என்னன்றதை நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ கோயில் உள்ள என்ட்ராயாச்சு நண்பர்களே. ஸோ இப்போ இந்த கோயிலோட வரலாறை பற்றி நம்ம பேசுவோமா? அதாவது இந்த கோயில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சில் கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சில் மும்பை அப்படின்றது ஏழு ஐலாண்டாக பிரிஞ்சு கிடந்து தான். ஏழு சின்ன சின்ன குறுந்தீவாக பிரிஞ்சு கிடக்கும் போது தான் அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்த பிரிட்டிஷ் கவர்னர் என்ன பண்ணியிருக்காரு, பாம்பே பிரிட்டிஷ் கவர்னர் ஹார்ன்பி அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஏழு ஐலாண்டை நம்ம இணைக்கணும், அதுக்கு என்ன வழி அப்படின்ற மாதிரி ராம்ஜி சிவ்ஜி அப்படின்ற ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன முடிவு எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழு ஐலாண்டை இணைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம், இதுக்கு பதிலாக எல்லா ஐலாண்டை சுற்றி நம்ம செவுரு எழுப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு டெசிஷன் எடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு ராம்ஜி சிவ்ஜி அவர்கள் தூக்கத்தில் கனவுல மகாலட்சுமி தேவி வந்திருக்காங்க. வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க, நானும் என்னோட தங்கச்சி இங்கே எல்லாருமே சுற்றி இந்த ஏழு தீவில் இருக்கோம், ஆனால் நீ எங்களை வந்து பிரிக்கிறதுக்கு இந்த மாதிரி செவுரு கட்டுறியா, இது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் நடுராத்திரியில் எழுந்து முழிச்சிட்டு இவர் வந்து ஒரு விஷயம் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. சரி ஓகே, மகாலட்சுமி அவர்களே நம்மளோட கனவுல வந்தனால அவங்களுக்கு நம்ம ஒரு கோயில் ஒன்று எழுப்புவோம்.
இந்த ஒரு.
கோயில் எழுப்புறனால கண்டிப்பாக இந்த ஏழு ஐலாண்ட் மக்களை நம்ம ஒன்றா இணைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இடத்துல வசிக்கக்கூடிய மீனவர்கள் கிட்ட போய் கேட்டிருக்கிறாரு, ஏதாவது ஒரு மகாலட்சுமி சிலை இருக்கா, ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தும் போது இந்த ஒரு ஐலாண்டில் அந்த சிலை கிடச்சதாகவும் அந்த சிலை கிடச்ச இடத்துலயே இந்த மகாலட்சுமி கோயிலை இவங்க எழுப்புனதாகவும் சொல்லப்படுது. இந்த கோயிலோட ஒரு சிறப்பான வரலாறு தான் ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதுக்கப்புறம் அந்த ஏழு ஐலாண்டும் சேர்ந்து தான் மும்பை அப்படின்ற ஒரு நகரம் உருவாச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதையும் தாண்டி இந்த கோயிலுக்கு வரணும்னா அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. உங்களுக்கு நேரம் அமையணும். எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் இந்த இடத்துக்கு நான் போகணும் அப்படின்ற மாதிரி நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியாக எனக்கு இந்த வருஷம் தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது. இந்த கோயிலில் மட்டும்தான் திரிவேதி அப்படின்ற மாதிரி, அதாவது திரிதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய மகாகாளி, மகாலட்சுமி மற்றும் மகா சரஸ்வதி மூணு பேரும் இருக்கக்கூடிய சன்னதி இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த கோயில் வந்து அவ்வளோ அற்புதமான கோயில், அரேபியன் சீயை ஒட்டி கட்டப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோயில். அதனால் நீங்கள் வந்து மும்பைக்கு போனீங்கன்னா மறக்காமல் மகாலட்சுமி அவர்களோட டெம்பிளை விசிட் பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கையில் ஏகப்பட்ட அதிசயங்கள் மற்றும் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை நண்பர்களே. அதனால மகாலட்சுமி அருள் இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்றது தான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை இடத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.